தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நெகேமியா 9:25. அவர்கள் அரணான பட்டணங்களையும் செழுமையான பூமியையும் கட்டிக்கொண்டு சகலவித உடைமைகளையும் நிறைந்த வீடுகளையும் வெட்டப்பட்ட துறவுகளையும் ஏராளமான திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்தரித்துக் கொண்டு புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். இதை யாரை பற்றி தான் ஒரு காரியம்னா, ஒரு காலத்துல இஸ்ரவேல் இருந்ததும் இந்நாட்களில் இப்பொழுதிலிருந்து நமக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்த நாட்களையும் குறித்து இந்த வசனம் தெளிவாய் சொல்கிறது. சகலவித நன்மைகள், கொழுமையான காரியங்கள் எப்போ கிடைக்கும்னா, தேவன் நம்முடைய வீட்டில் வாசமா இருக்கும் பொழுது. குறிப்பாக அந்த வசனத்துல ஒரு காரியம் சொல்லுது, சகலவித உடைமைகள் நிறைந்த வீடுகள். சகலவித உடைமைகள் என்னென்றால் தேவனுடைய தயவு, இரக்கம், கிருபை இருந்தா அந்த வாழ்க்கையை செழிக்கும். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம்.